My name is Manju Sina. Uh, I am founder secretary of uh, Gulmohar Matri NGO, which is based in uh, Bihar. Uh, I start my journey last uh, fifteen years, uh, year two thousand ten, uh, and uh, our initiative uh, for uh, women health and hygiene, uh, which is called uh, GG Vishal. This is dedicated for only breast cancer. Uh, uh, early detection, awareness, education and train, uh, training programs and uh, second uh, our initiative named is uh, Navya. Navya is a uh, campaign for uh, uh, awareness, education, prevention and early detection. It's all about of uh, cervical cancer and uh, our one initiative is uh, Matri Sambhad uh, which is uh, every topic we uh, talk about uh, uh, every topic uh, we go uh, school colleges and slum also and uh, we are here for uh, uh, announce uh, mega uh, uh, it's called uh, you called uh, uh, is event but i called it's a movement uh, unite with us uh, which is held in the chennai uh, 2nd of march okay okay uh. என்னோட நேம் ஜான் கேல்வன் நான் ஃபவுண்டர் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் ஆஃப் ஜெஸ்ட் என்டர்டைன்மெண்ட் சென்னை ஸோ நாங்கள் வந்து யுனைட் வித்தர்ஸுக்காக குல்மஹர் மைத்ரி கூட கொலாபரேட் பண்ணி மெட்ரோ ஸ்டேட் ஹவுசிங் சொசைட்டியோ நாங்களும் சேர்ந்து நாங்கள் இங்கே யுனைட் வித்தர்ஸ்ன்ற ஒரு ப்ரோக்ராமை நம்ம இனிஷியேட் பண்ணுறோம் இந்த ப்ரோக்ராம் யுனைட் வித்தர்ஸ்ன்ற ப்ரோக்ராமை பார்த்திங்கன்னா ஒன்றின் அதோடய நேமே ஒன்றின் இது வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் எதுக்குன்னா சர்விகல் கேன்சரோட அவேர்னஸ் ப்ரோக்ராம்க்கும் வேக்சினேஷன் ட்ரைவும் அதுக்குண்டான ப்ரிவென்டிவ் மெஷருக்காக தான் இந்த மெகா ஈவெண்ட் நம்ம இனிஷியேட் பண்ணுறோம் ஸோ குல்மஹர் மைத்ரி இவங்க ஆல்ரெடி நிறைய உமன்ஸ் ஹெல்த் இனிஷியேட்டிவ்ல ஆல்ரெடி நார்த் இந்தியாவில் நிறைய விஷயங்களை அவங்க இனிஷியேட் பண்ணி கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க ஈவன் பார்த்தீங்கன்னா நவ்யா நவ்யா மூலமாக அவங்க ஆல்ரெடி லெவன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் வேக்சினேஷன் ஆல்ரெடி அவங்க கவர் அப் பண்ணியிருக்காங்க இப்போது இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு எண்டுக்குள்ளே அவங்க வந்து ஒன் லேக் லெவன் தௌசண்ட் லெவன் ஹண்ட்ரட் அண்ட் லெவன் இதுதான் இத்தனை வேக்சினேஷனாக அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்ற ஒரு கோல் அச்சீவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம எல்லா இடத்துலையும் கொண்டு வரும் ஸோ இது வந்து தமிழ்நாடுல தான் மிகப்பெரிய நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்கிறனால செகண்ட் மாநிலமாக நம்மக்கிட்ட இருக்கிறனால தமிழ்நாடுல தான் நம்ம இனிஷியேட் பண்ணுறோம் ஸோ இதுக்காக தான் இந்த யுனைட் வித்தர்ஸ் ப்ரோக்ராம் நம்ம சென்னையில் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோம் இது இல்லாமல் நம்ம வந்து நைன் டு ஃபோர்டீன் இயர்ஸ் கேர்ள்ஸ்க்கு வந்து வேக்சினேஷன் வந்து நம்ம கண்டிப்பாக வேணும் அப்படின்றத நம்ம முன்முயற்சி எடுக்கிறோம் ஏன்னா இந்த தடுப்பூசி மூலமாக கண்டிப்பாக கிட்ட இருந்து நம்ம வந்து இந்த ப்ரிவென்டிவ் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸை நம்ம பிஃபோர் செக்ஷுவல் லைஃப் அவங்க போகிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த வேக்சினேஷன் நம்ம பண்ணிட்டோம்னு சொன்னால் அவங்கள வந்து நம்ம இதை கம்ப்ளீட்டாக ப்ரிவெண்ட் பண்ணிடலாம் இந்த வைரஸஸ்லேருந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிடலாம் ஸோ வந்து ஒரே ஒரு கே டைப் ஆஃப் கேன்சர் நம்ம ஈஸியாக நம்மளால் ப்ரிவென்ட் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா அது சர்விகல் கேன்சர் தான் இன்றைக்கி இருக்கிற சர்விகல் கேன்சர் உலக அளவுக்குல ரொம்ப தீவிரமாக பரவிட்டு இருக்கு ஏன்னா இது வந்து ஒரு சீரியஸ் காஸ் வெரி வெரி சீரியஸ் இஷ்யூஸு அது வந்து நம்ம முன்னாடியே நம்ம கண்டறிஞ்சு அதை இதுக்குண்டான ப்ரிவென்டிவ் மெஷரை நம்ம கொண்டு வர்றதுக்கு நம்ம இந்தியாவில் இவ்வளோ பெரிய இனிஷியேட்டிவாக நம்ம கொண்டு வரது இதுதான் முதல் தடவை ஸோ அதை தான் நம்ம வந்து கின்னஸ் ரெக்கார்டு வந்து அஃபிஷியலாக நம்ம அட்டன் பண்ணுறோம் ஸோ கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு எதுக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த லார்ஜஸ்ட் இதுதான் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம் இன் சென்னை ஸோ அதுக்குள்ள வந்து ஒரு பத்தாயிரம் மேற்பட்ட ஒரு பிள்ளைகள் வந்து உமன்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ஸோ அவங்களுக்கு நம்ம பெரிய அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொண்டு வரும் அதுதான் நம்ம அஃபிஷியல் கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டாக நம்ம கன்வெர்ட் பண்ணி நம்ம இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றத நம்ம கொண்டு வந்து நம்ம பர்ஃபார்ம் பண்ணுறோம் இதில் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் நிறைய நம்ம நிறையாவும் நம்ம கொண்டு வரோம் ஸோ வேக்சினேஷனை பற்றி நம்ம நிறையா விஷயங்கள் பிளான் பண்ணுறோம் ஸோ அது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப தேவைகள் உண்டான விஷயங்கள்ன்றது நம்ம அவங்கக்கிட்ட ஒரு விழிப்புணர்வும் நம்ம கொண்டு வரோம் அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு மிஷின் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணி வேர்ல்டில் ஐடென்டிஃபை பண்ணி அது முதல் தடவை நம்ம வந்து இந்தியாவுக்கு ஃபஸ்ட் ஆஃப் இட்ஸ் கைண்ட் அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டு வரோம் அந்த மிஷின் மூலமாக நம்மளால் என்ன பண்ண முடியும் ஸ்க்ரீனிங் பண்ணலாம் அந்த ஸ்க்ரீனிங்கில் நம்ம வந்து இந்த இந்த வைரஸ் இந்த ஹியூமன் டாப்பிலோமா வைரஸை வந்து நம்ம முன்னாடியே கண்டறியலாம் இயர்லி டிடெக்ட் பண்ணலாம் அந்த இயர்லி டிடெக்ஷன் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம் ஸோ ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த வைரஸ் ஆக்டிவாக இருக்கா இன்னாக்டிவாக இருக்கான்றத நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும் ஒன்ஸ் அதை நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் இமீடியட்டாக நம்ம வந்து வேக்சினேஷன் கொடுத்து நம்மளால ப்ரிவென்ட் பண்ண முடியும் ஏன்னா இப்போ இருக்கிற டெக்னாலஜி வந்து ஒரு லெவல் வரைக்கும் தான் கண்டுபிடிக்க முடியும் ஸோ அது ஆக்டிவாக இருக்கா இன்னாக்டிவாக இருக்கின்றது நம்மளால் இன்னும் நம்மளுக்கு அந்த உண்டான ஃபெசிலிட்டிஸ் நம்மக்கிட்ட கிட்ட கிடையாது ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜிக்கல் சப்போர்ட்டையும் நம்ம என்ன பண்ணுறோம் இந்த இனிஷியேட்டிவ்ல நம்ம கொண்டு வந்து அதை மக்கள் மத்தியில் நம்ம கொண்டு வரோம் ஸோ வேக்சினேஷனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அதனால் என்ன நம்ம ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் நம்மளுக்கு எடுக்க கொண்டு வர முடியும் அப்படின்றத பார்த்து இனிஷியேட் பண்றது தான் இந்த யுனைட் வித்தர்ஸோட என்டையர் ப்ரோக்ராம் இதில் வந்து நம்ம இது ஒரு நேஷனல் வைட் ப்ரோக்ராமாக நம்ம கண்டக்ட் பண்ணுறோம் இது நம்ம தமிழ்நாடுன்றது மட்டும் இல்லை ஸோ இது வந்து என்டையர் இந்தியாவுக்கும் அதை நம்ம ஃபோர்கேஸ்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரும் அதனால தான் இது மத்திய அமைச்சர் இதில் ரெண்டாம் மத்திய அமைச்சர்களும் பங்க பங்களிப்பு வராங்க மேல இருந்து வராங்க ஸோ நம்மளோட இருந்து முதலமைச்சரும் சரி மற்ற அமைச்சர்களும் சரி இதில் பங்கேற்ப பங்கேற்க உள்ளார்கள் ஸோ அதனால் இது வந்து நம்ம எந்தளவுக்கு இடத்துல கொண்டு போய் சேர்த்து நம்மளோட தமிழ்நாடும் இன்னைக்கு நம்பர் ஒன்னுன்றத பொசிஷன் வராமல் இருக்கிறது நம்ம தடுத்து ஜீரோ டெத் ரேட்டா நம்ம கொண்டு வந்து இந்த வைரஸ் இந்த கேன்சர் சர்விகல் கேன்சர் இந்தியாவில் தமிழ்நா எஸ்பெஷலாக கிட்ட இருக்க கூடாதுன்றதுதான் நம்மளோட அடுத்த மூணு நாலு வருஷத்துல நம்ம அந்த விஷயத்தை நம்ம பண்ணி கொடுக்கணும் ஸோ இதுக்கு வந்து வேக்சினேஷன் அப்போ எல்லாருக்குமே வந்து இதுதான் இந்த ஈவெண்ட் நம்ம இனிஷியேட் பண்ணி கல்வெட்டல் கேன்சர் தான் இன்றைக்கி டாப் லீடிங் கேன்சராக இருக்குது அதில் செகண்ட் செகண்ட் லீடிங் கேன்சராக நம்மளுக்கு இருக்குது அதில் வந்து இன் ஃபீமேல் தட் இஸ் ஒன்லி ஃபார் உமன் ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம இந்தியா வந்து இருக்கிறதுலேயே ஹையஸ்ட்டு அஃபெக்டட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா அதில் நம்ம செகண்ட் மோஸ்ட் வந்து தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு மிசோரம் இருக்குது ரெண்டாவது தமிழ்நாடு இருக்கு இன்னும் நம்ம வந்து ஸ்க்ரீனிங் நிறையா பண்ணலை மேபி இன்னும் நிறைய நம்ம ஸ்கிரீனிங் பண்ணி டெஸ்ட் எடுத்து பார்த்தா கண்டிப்பாக நம்ம தான் ஃபஸ்ட்டில் இருப்போம் இன்னும் மேக்ஸிமம் ஸ்க்ரீனிங் நம்ம பண்ணலை ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம இன்னும் அந்த அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போகாமல் நம்ம தடுத்து நிறுத்துறதுக்கு என்னென்ன வழிவகைகளோ நம்ம இமீடியட்டாக அந்த காசு நம்ம எடுக்கலாம் ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் இந்த கேன்சர் வந்து நம்ம ஈஸியாக ப்ரிவென்ட் பண்ணலாம் த்ரூ வேக்சினேஷன் ஸோ அதை வந்து நம்ம முன்னர் இயர்லி டிடெக்ட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம இயர்லி டிடெக்ட் பண்ணுறோமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்மளால் ப்ரிவென்ஷன் பண்ணி நம்ம கொண்டு வர முடியும் எவ்வளோ பேருக்கு இப்போ நம்மளோட ஈவென்ட்லையா நம்ம அது நம்ம பேஸ்டானும் ஏன்னா இது வந்து நம்மளோட செல்ஃப் இனிஷியேட்டிவ் நாங்கள் வந்து நாங்கள் ஒரு சர்டன் பிளான்ஸ் ஒரு ஏன்னா அண்டர் வில்லேஜ் அண்ட் ரிசர்வ்டு கம்யூனிட்டிஸ்க்காக நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் கிட்ட நம்ம பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ எங்களால் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு எங்களால் சப்போர்ட் பண்ணி அந்த வேக்சினேஷனை கிட்ட எங்களால் கொண்டு போய் சேர்க்க முடியும் ஸோ அதுவும் அந்த ஏஜ் ஃபேக்டர்னா நைன் டு ஃபோர்டீன் இயர்ஸ் ஏன்னா அவங்க ஒரு மேரேஜ் லைஃப் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நம்ம அதை நம்ம இன்ஜெக்ஷன் நம்ம டோஸ் நம்ம கொண்டு போயிட்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பிரிவெண்ட் அந்த வைரஸ்லேருந்து அவங்க ப்ரிவெண்ட் பண்ணிடலாம் ஸோ இது மாதிரி தான் நம்ம மெஷர்ஸ் எல்லோ எவ்வளோ எவ்வளோ நகரட்டே இருக்கோமோ கண்டிப்பா இந்த வைரஸ் வந்து நம்மளால் கண்டிப்பாக நம்ம ஸ்டாப் பண்ணிட முடியும் ஏன்னா இப்போ அவங்க வந்து அந்த மேரேஜ் லைஃப் அந்த ஒரு செக்ஷுவல் மேரேஜ் லைஃப்குள்ள அவங்க போகலை அவங்க போகிறதுக்கு முன்னாடி ஏன்னா இது மேக்ஸிமம் காஸ் ஆஃப் அந்த வைரஸ்ன்னு பாத்தீங்கன்னா செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது தான் நிறைய வைரஸ் வந்து இந்தோட வைரஸ் வந்து பெரிய இம்பாக்டாக இருக்குது ஸோ அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்பில் போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நம்ம அந்த வேக்சினேஷன் நம்ம பண்ணிட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள் வராது ஏன்னா இப்போ நம்ம முப்பது வயசுக்கு மேற்பட்டவர்களோ இல்லை நாற்பது வயசுக்கு மேற்பட்டவர்களோ நம்ம போகும்போது ஆல்ரெடி அவங்க அந்த ஃபேமிலி லைஃப்ல செக்ஷுவல் ரிலேஷன் லைஃப்ல இருப்பாங்க ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம இயர்லி டிடெக்ட் பண்ணுறதுக்கு தான் இப்போ இந்த மிஷின் இந்த டெஸ்ட்டு நம்ம சொல்கிற டெஸ்ட்டு இந்த நம்ம கொண்டு வர மிஷின்ஸ் மூலமாக நம்ம இயர்லி டிடெக்ட் பண்ணி அந்த வைரஸ் ஆக்டிவாக இருக்கா இல்லை சில பேருக்கு இருக்கும் சில பேருக்கு இல்லாமல் இருக்கும் ஸோ இருக்கிறவங்களுக்கு நம்ம கூப்பிட்டு அப்போ அவங்களுக்கு வேக்சினேஷன் பண்ணி நம்ம அதை நம்ம ப்ரிவென்டன் பண்ண முடியும் ஸோ நைன் டு ஃபோர்டீன் இயர்ஸ் என்னென்னா அவங்க லைஃப்பில் செக்ஷுவல் லைஃப்பில் போகிறதுக்கு முன்னாடியே அவங்கக்கிட்ட வேக்சினேஷன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஃப்யூச்சரை பற்றி அவங்க பயப்பட தேவை